கரகாட்டக்காரன் படத்துல வர ஓட்ட வண்டியாவது பேர்ச்சம்பளத்துக்கு தேரும், தி.மு.க கூட்டணி பைசாக்கு தேராது. பாஜக கூட்டணி அதை விட மோசமா இருக்கு. நீங்க எல்லாரும் ஆர் சுந்தர்ராஜன் காமெடி ஒண்ணு பார்த்திருப்பீங்க. ஆர் சுந்தர்ராஜன் ஒரு படத்துல ஜெயிலுக்கு போவாரு. அந்த ஜெயில ஏற்கனவே மூணு பேர் இருப்பாங்க. அவர் அவங்கள பார்த்த உடனே நீங்க மூணு பேரும் எதுக்கு உள்ள இருக்கீங்கன்னு கேட்பாரு. அதுக்கு முதல் ஆளு, நான் வரதராஜனை கொல்ல முயற்சி பண்ண தூக்கி உள்ள போட்டாங்கன்னு சொல்லுவார். ரெண்டாவது ஆளை பார்த்து நீங்க எதுக்கு இருக்கீங்கன்னு கேட்பாரு. நான் வரதராஜனை காப்பாத்த முயற்சி பண்ண தூக்கி உள்ள போட்டாங்கன்னு சொல்லுவார். மூணாவது ஆளை பார்த்து நீங்க எதுக்கு இருக்கீங்கன்னு கேட்பாரு. நான் தான் அந்த வரதராஜன், என்னையும் தூக்கி உள்ள போட்டாங்கன்னு சொல்லுவார். அதே நிலைமைதான். ஏன் இருக்காங்க எதுக்கு இருக்காங்கன்னு தெரியாம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கூட்டணியில நிக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தி.மு.க கூட்டணியில இருக்கிற தலைவர்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அவங்களோட கொள்கை ஒத்து போகுமா? ஜி கே வாசன், பச்சை முத்து, அன்புமணி, சரத்குமார், ஜான் பாண்டியன், இவங்க எல்லாருக்கும் என்ன கொள்கை ஒத்து போகும் நீங்களே சொல்லுங்க. ஆனாலும் ஒன்னா நிக்கிறாங்க. இவங்க எல்லாம் மோடி வந்த மீட்டிங்ல ஒன்னா வரிசையா நின்னுகிட்டு இருக்கும் போது எனக்கு பாண்டியராஜன் படத்துல காமெடி தான் ஞாபகம் வந்தது. பிம்பிலிக்கு பிலாபி காமெடி. இவங்க எல்லாரும் தேர்தல் முடிச்சிட்டு என்ன ஆக போறாங்கன்னு தெரியல. இதுல சரத்குமார் பாஜக சேர்ந்ததுதான் எல்லாருக்கும் ஷாக்கு, எப்படி இது நடந்ததுன்னு. அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. சரத்குமார் அண்ணாமலைய பார்த்து, நாங்க உங்க கூட கூட்டணி வச்சா எங்களுக்கு சீட் எவ்வளோ நோட் எவ்வளோன்னு கேட்டிருக்காரு. அண்ணாமலை உன் கட்சி எவ்வளோன்னு கேட்டிருக்காரு. அந்த டீலிங் சரத்குமாருக்கு பிடிச்சது. விருதுநகரை நான் வச்சுக்கிறேன், என் கட்சியை நீ வச்சுக்கன்னு கொடுத்துட்டாரு. ஏதோ கட்சி வந்து சேர்ந்துருச்சுன்னு அண்ணாமலை சந்தோஷப்பட்டாரு. அடுத்த நாள் சரத்குமாரும் ராதிகா சரத்குமாரும் போயிருக்காங்க. பார்த்து அண்ணாமலை, கட்சியை சேர்த்து விட்டுடுறேன், நீங்க என்ன புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் மட்டும் வந்தீங்கன்னு கேட்டாங்களா. நாங்க ரெண்டு பேர் தான் எங்க கட்சியில இருக்கோம்னு சொன்னாங்க. அவங்களெல்லாம் நம்பி பிஜேபி கூட்டணி வச்சிருக்காங்க. அதை விட ஹைலைட்டு பாமக பிஜேபி கூட்டணியில சேர்ந்ததுதான். நீங்க எல்லாரும் லலிதா ஜுவல்லர்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்திருப்பீங்க. அதுல மொட்டை போட்டுக்கிட்டு அந்த கடையோட ஓனர் வந்து நல்லா பேசுவாரு. அதே மாதிரி பாஜக அன்புமணி கிட்ட நாங்க ரேட்டு நாங்க ரேட்டு சீட்டு சொல்றோம், எஸ்டிமேஷன் வாங்கிக்கங்க, அதுக்கப்புறம் மத்த கட்சிக்காரங்க கிட்ட பேசி பாருங்க, கம்பேர் பண்ணுங்க, ஒத்து வந்தா ஓகே, இல்லைன்னா எங்க கிட்டயே வாங்க, நம்மளே கூட்டணி வச்சு போன்னு பேசியிருக்காரு. இதெல்லாம் பார்த்தா பெரிய மருத்துவர் ஐயா, தம்பி பொம்பளை சோக்கு விட பொல்லாதது பாஜக சோக்கு, இவங்களெல்லாம் நம்பிடாதீங்கன்னு ராமதாஸ் அன்புமணி கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனா அன்புமணிக்கு மனைவி எம்பி ஆசைப்பட்டு கட்சியை காவு கொடுத்து அடிமையா போய் பிஜேபி கூட்டணியில சேர்ந்துட்டாங்க. இவங்கெல்லாம் எதை நம்பி எந்த அறிவை வச்சுக்கிட்டு அரசியலுக்கு வராங்கன்னு தெரியல. அந்த கூட்டணியில இன்னொரு மானஸ்தா இருக்காரு, வைகோ. அவரை பத்தி என்னன்னு சொல்றது, மூத்த அரசியல்வாதி. ஆனா இன்னைக்கு வைகோ ஒரு சைக்கோ மாதிரி நடந்துக்கிறாரு. ஸ்டாலின் பதவிக்கு வர்றதை எதிர்த்து, வாரிசு அரசியலை எதிர்த்து மதிமுக கட்சி ஆரம்பிச்சாரு. வைகோ திமுகவை உடைச்சு வெளியில வரும்போது அவருக்கு ஆதரவா அஞ்சு பேர் தீ குளிச்சு செத்துட்டாங்க. அவங்கள பலி கொடுத்து மாத்தி மாத்தி கூட்டணி வச்சுக்கிட்டு அவங்கள பத்தி கவலைப்படாம பொட்டி வாங்கிக்கிட்டு இன்னைக்கு அவரோட வாரிச வளர்க்கறதுக்காக அதே ஸ்டாலின் கிட்ட ஒரு சீட்டுக்கு கையேந்தி நிக்கிறாரு. இவங்களுக்கெல்லாம் அரசியல்ல வெக்கம், மானம், சூடு, சொர்ணம் இருக்கானே தெரியல. இவங்க பரவாயில்ல, அண்ணன் திருமாதாங்க ரொம்ப பாவமா போயிட்டாரு. அவர் நான் ஜாதி கட்சி தலைவர் இல்ல, சமூக நீதி கட்சி தலைவர்னு சொல்லிக்கிறாரு. இன்னைக்கு விக்க ஒரு சீட்டு, நிக்க ஒரு சீட்டுன்னு ரெண்டு சீட்டுக்கு சுருங்கி போயிருக்காரு. அண்ணன் திருமாவை பார்க்கும்போது எனக்கு ஒரு காமெடி தான் ஞாபகம் வரும். நீங்க எல்லாம் தப்பா நினைக்க கூடாது. வடிவேலு ஒரு படத்துல ஹோட்டலுக்கு போய் அண்ணனுக்கு நல்ல மொறு மொறுன்னு நிறைய நெய் ஊத்தி வெங்காயம் தூக்கலா பதமா ஒரு ஊத்தா போன்வர். கேட்ட சர்வர் அண்ணனுக்கு ஒரு தோசைன்னு சொல்லிட்டு போவார். அதே மாதிரிதான் திருமாவளவன் திமுக கூட பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு ரெண்டு பொது தொகுதி, ரெண்டு தனி தொகுதி, ஒரு ராஜ்யசபை, நாங்க கேட்ட தொகுதி எங்களோட சின்னான்னு நல்லா வீரமா பேசுவாரு. எல்லாத்தையும் கேட்ட ஸ்டாலின் திருமாக்கு ரெண்டு தனி தொகுதின்ட்டு போயிடுவாரு. ஸ்டாலின் எவ்வளவு ஜாதி வெறி பிடிச்சவர்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். பெரம்பலூர் பொது தொகுதி ஆன உடனே ஆர் ராசாவை நீலகிரிக்கு தனி தொகுதி கம்சவர் ஸ்டாலின். அவர் ஜாதி மக்களுக்கு உதவி செய்வாரா? ஜாதி தலைவர்களுக்கு உதவி செய்வாங்களா? இவங்க எல்லாரும் ஒரு வகைன்னா திமுக கூட்டணியில இருக்கிற காங்கிரஸ் இன்னொரு வகை, அவங்க தனி வகை. இன்னைக்கு காங்கிரஸ்ல நிக்க வைக்கிறதுக்கு வேட்பாளர்களே கிடையாது. அவங்களால வேட்பாளர்களே பிடிக்க முடியல. அதனால தமிழ்நாட்டு காங்கிரஸ் தலைமை உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஆலோசனை கூட்டம் நடத்தி நமக்கு ஒரு ஆறு சீட்டு போதும்னு முடிவு பண்ணிருக்காங்க. ஸ்டாலின் கிட்ட ஒரு துண்டு சீட்ல ஆறுன்னு எழுதி கொடுத்தாங்க. அதை தலைகீழியா படிச்ச ஸ்டாலின் ஒன்பது சீட்டு கொடுத்துட்டாரு. இப்ப காங்கிரஸ்க்கு என்ன பண்ணணும்னு தெரியல. செல்வ பெருந்தகை காங்கிரஸ்க்கு புதுசு, பதவிக்கு புதுசு, ஸ்டாலினுக்கும் புதுசு. போக போக ஸ்டாலினோட அதிபுத்திசாலித்தனம் எல்லாம் தெரிஞ்சுப்பாரு. ஸ்டாலின் கிட்ட ஒரு துண்டு சீட்ல வாஸ்கோட காமான்னு எழுதி கொடுத்தாலே வாசுதேவ கவுண்டர் தான் படிப்பாரு. அவரோட அவ்வளவு அறிவு அவ்வளவுதான். அதை பத்தி தெரியாம காங்கிரஸ்காரங்க அவர்கிட்ட துண்டு சீட்டு எழுதி தராங்க. இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து என்ன பண்ண போறாங்க?